தமிழுக்கு முதல் வணக்கம். ஆன்றோர்கள், சான்றோர்கள், பயனர்கள், மாணவர்கள் அனைவருக்கும் உயராய்வு வேல் அலைவரிசையின் அன்பு வணக்கம். இன்று தினமொரு மாணவர் நிகழ்ச்சியில் நம்மிடையே மதுரை மாவட்டம் அழகர் கோயில் கிடாரிப்பட்டி லதா மாதவன் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் வணிகவியல் துறை இரண்டாம் ஆண்டு மாணவி சு அமிர்தவர்ஷினி அவர்கள் வீரமங்கை குயிலி பற்றி நம்மிடையே உரை வழங்குகிறார். உரையை கேளுங்கள். இதேபோல் தினமொரு மாணவர் நிகழ்ச்சியில் நீங்களும் பங்கேற்க வேண்டுமா? உடனே என்னை கருத்து பெட்டி வழியாக தொடர்பு கொள்ளவும். நாம் அனைவரும் தமிழால் இணையலாம். உங்களின் நான் முனைவர் செ. அஜிதா, துறைத் தலைவர், தமிழ்துறை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நாகப்பட்டினம். நன்றி, வணக்கம்.
ஞானத்தில் பிறப்பது அறிவருவி, கல்லில் எழுந்தது கலையருவி, சொல்லில் வருவது சுவையருவி, கம்பன் பொழிந்த தமிழருவி. தமிழ் அன்னையும் தமிழின் தொன்மையும் பேச்சின் தன்மையும் என் பேச்சில் இருக்கும் உண்மையும் துணையாய்க் கொண்டு வெற்றியோ தோல்வியோ எதுவரினும் கடமையை செய்வோம். பேச வாய்ப்பளித்து பேசவிட்டு அமைதி காத்து ஒத்துழைக்கும் அத்துணை பேரையும் சிரம் தாழ்ந்து வணங்குவதே நல்ல பழக்கம். அதுவே எனது வழக்கம். தமிழே என்றும் என் முழக்கம். இனிதே துவங்குகிறது என் துவக்கம். மண் விடுதலையும் பெண் விடுதலையும் தான் உண்மையான விடுதலை. அதை தவிர்த்து நாமும் நாடும் விடுதலை அடைந்து விட்டதாக நாம் பிதற்றிக் கொள்வது அற்பத்தனமாகவே இருக்கிறது. லட்சியத்திற்கான பயணத்தில் எதிரிகளை வீழ்த்துவதற்காகவோ அல்லது சுரணையற்ற சமூகத்தில் எழுச்சியை ஏற்படுத்துவதற்காகவோ ஒருவர் தன் உயிரையே அர்ப்பணிக்கிறார் எனில் அவரை தற்கொலை படை போராளி என்கிறோம். தற்கொலை படை போராளிகளின் தொடக்கம் இரண்டாம் உலகப் போரில் தான் என்கிறது எழுதப்பட்ட வரலாறு. ஜெர்மனிக்கும் ஜப்பானுக்கும் இடையே நீர்மூழ்கி கப்பலில் நடைபெற்ற யுத்தத்தில் ஜப்பானிய வீரர்களின் தற்கொலை போராட்டமே இதற்கான தொடக்கமாக கருதப்படுகிறது. இரண்டாம் உலகப் போர் நடைபெறுவதற்கு நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னரே பிரிட்டிஷை எதிர்த்து தமிழ் மண்ணில் நடைபெற்ற போர்க்களத்தில் தான் முதல் முறையாக தற்கொலை போராளி உருவானார் என்பது நாம் அறியப்படாத உண்மை. அந்த போராளி வீரமங்கையின் பெயர்தான் குயிலி. தன் உடலிலேயே நெய்யூற்றி தீப்பந்தத்தை எரிய விட்டு ஆயுத குவியலில் குதித்து வெள்ளையர்களை ஆயுதமற்ற ஆக்கி விடுதலை பெற தன்னையே பலியிட்டுக் கொண்டாள் குயிலி. உடலையே எரிபொருளாக்கி எத்தனையோ குயிலிகள் இன்னும் சரித்திரம் ஏறாமலேயே சருகாய் போனார்கள். தமிழரின் வீரத்தை உலகிற்கு பறைசாற்றிய வீரத்தாய் குயிலிக்காக தலைவணங்குகிறோம். சிவகங்கை மண்ணை அந்நிய ஆதிக்கத்திலிருந்து விரட்டிய வீரமங்கை வேலு நாச்சியார் சபதம் நிறைவேற்றிட தன்னையே ஈந்து தற்கொலை போராளியாக அழிந்து போன குயிலியின் வீரம் இந்த தலைமுறைக்கும் எடுத்துச் சொல்லப்பட வேண்டும். உலகில் தற்கொலை படை போராளிகளுக்கான விதை தமிழ் மண்ணில் தான் விதைக்கப்பட்டது. பெண்கள் என்றால் நுகர்வு பொருள்களாக கருதும் இன்றைய தலைமுறைக்கு குயிலியின் வரலாறு புதிய பார்வையை வழிகாட்டும். குயிலியின் தியாகத்தை போற்றும் வகையில் தமிழக அரசு சார்பில் நினைவு சின்னம் அமைக்கப்படும் என பேரவையில் அறிவிக்கப்பட்டுள்ளது என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்தமைக்கும் என் வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.